உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
நாடாளுமன்றத்தின் முதலாவது நாள் அமர்வின் பின்னர் நடத்தப்பட்ட தேநீர் விருந்தின் உண்மையான செலவு என்ற தலைப்பில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்திரிகை ஒன்றில் வெளியான செய்தி தொடர்பில் நாடாளுமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. நாடாளுமன்ற செலவு தலைப்பின் கீழ் சம்பிரதாயமாக நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் மற்றும் தேநீர் விருந்து உபசாரத்திற்காக ஒன்பதாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாள் அமர்வில் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி நாற்பது ரூபாவும், பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாள் அமர்வின் பின்னர் நடத்தப்பட்ட தேநீர் விருந்து உபசாரத்திற்கு மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதமும் செலவு செய்யப்பட்டிருப்பதாக குறித்த ஊடக செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒன்பதாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பம் இரண்டாயிரத்தி இருபது எட்டு இருபதாம் திகதியும், பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்று இருபத்தி ஓராம் திகதியும் நடைபெற்றது. இதற்கமைய ஒன்பதாவது நாடாளுமன்றம் மற்றும் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் நாள் அமர்வின் பின்னர் நடத்தப்பட்ட தேநீர் விருந்து உபசாரங்களுக்கான செலவுகள் சில காரணங்களினால் வேறுபடுவதாக நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளது. ஒன்பதாவது மற்றும் பத்தாவது நாடாளுமன்றங்களின் முதல் நாள் அமர்வுகளுக்கிடையில் நான்கு வருட கால இடைவெளி காணப்படுவதாகவும், இந்த கால இடைவெளியில் சந்தையில் ஏற்பட்ட சில ஏற்ற இறக்கங்கள், விருந்துபசாரத்திற்கான செலவுகள் உள்ளிட்ட ஏனைய செலவீனங்கள் அதிகரிப்பதற்கு பிரதான காரணமாக அமைந்தது என்றும் நாடாளுமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பொருளாதார பின்னடைவினால் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் அதிகரித்தமையினால் உணவுப் பொருட்களை தயாரிப்பதற்கான செலவுகள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அண்ணளவாக நூறு சதவீதத்தினால் அதிகரித்துள்ளன என்பதை தெரிவிக்க விரும்புவதாகவும் நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.